ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இயேசு சுவாமி யார்? அவர் நம்மை விசாரிக்கிற ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. ஆண்டவர் பாருங்க, நம்மளை அவர் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறாராம். கடந்த நாட்கள்ல புத்தகம், அநேக புத்தகங்கள் எழுதக்கூடிய ஒரு நண்பரை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தேன். அவருடைய புத்தகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், உங்க புத்தகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த புத்தகங்கள் எப்படி எழுதிட்டு நீங்க அப்பப்போ வாசிப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, நான் எழுதுற புத்தகம் நான் வாசிப்பதற்கல்ல, அது மற்றவர்கள் வாசிப்பதற்காக அப்படின்னு சொன்னார். ரெண்டு கொரிந்தியர் மூணு மூணுல அப்போஸ்தலன் பவுல் அங்க அழகா சொல்லுவாரு, ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபங்களாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்கென்று உயிருள்ள புத்தகங்களாக நாம் இருக்கிறோம் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலோ கற்பலகைகளினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகையினாலும் எழுதப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்றாங்க. இந்த புத்தகத்தை எழுதினது தேவனே, கர்த்தரே எழுதினாராம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பத்து கட்டளை எப்படி அவர் தம்முடைய கையினால் எழுதி மோசேட்ட கொடுத்தாரோ, அதே போல கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினால தேவனுடைய ஆவியினால எழுதப்பட்டிருக்கிற உயிருள்ள நிருபங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும். அந்த புத்தகம் எங்க இருக்குதா? அதைத்தான் ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாங்க, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கவனிக்கிறீங்களா? அப்ப இந்த புத்தகம், இந்த புத்தகம் நம்ம தான் புத்தகம், ஆண்டவருக்கு கிறிஸ்துவின் நிருபம், உயிருள்ள நிருபங்கள். மனுஷனுடைய வாழ்க்கையில ஏன் கவலை வருது தெரியுங்களா?
இந்த புத்தகத்தை மத்தவங்க வாசிக்கும் போது நமக்குள்ள கவலை வருங்க. இப்ப மத்தவங்க நம்மளை எப்படி வாசிப்பாங்க? கண்கள்ல வாசிப்பாங்க, காதுகள்ல கேட்கறதுனால வாசிப்பாங்க, நம்ம வாழ்க்கையை பார்க்கறதுனால, நம்முடைய ஜீவியத்தை பார்க்கறதுனால வாசிப்பாங்க. இப்படி வாசிக்கும் போது நம்மள்ட்ட இருக்கிற குறைவுகளை சொல்லும் போது, நம்மள்ட்ட இருக்கிற குறைவுகளை பார்க்கும் போது, நமக்குள்ள இருக்கிற இல்லாம இயலாமையை பார்க்கும் போது, அதை நம்ம கேள்விப்படும் போது நமக்குள்ள கவலைகள் வருகிறது. கவனிக்கிறீங்களா? ஆனா இதை எழுதின தேவன் வாசிக்கும் போது, இயேசு சுவாமி லூக்கா நான்கு அதிகாரத்துல பாத்தீங்கன்னா தேவாலயத்துக்கு செபா செபாலயத்துக்கு போனாங்க. அவர் கையில ஏசாயா தீர்க்க தரிசன புத்தக சுருள் கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி தன்னை குறித்து என்ன எழுதியிருக்கிறது என்பதை அவர் வாசித்து புத்தக சுருளை சுருட்டி வேலைக்காரனுடைய ஜெபாலய தலைவன் கையில கொடுத்து, இன்றைக்கு இந்த வார்த்தை நிறைவேறிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இயேசு சுவாமியே பாருங்க, அப்போ அவர் கையில கொடுக்கப்பட்ட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தக சுருளை வாசிக்கும் போது தன்னை குறித்து என்ன எழுதியிருக்கிறது என்பதை அறிந்து வாசித்தாங்க. இன்றைக்கு நம்மளை குறித்து இந்த வேத புத்தகத்துல என்ன எழுதியிருக்கிறது, அது நமக்குள் என்னவா எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் தேவன் வாசிக்கிற விதமா நாம நம்மளை வாசிக்கணுங்க. மத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கவே கூடாது. கர்த்தர் நம்மளை கொண்டு என்ன சொல்லியிருக்கிறார், நம்மளை எந்த ஸ்தானத்துல வைத்திருக்கிறார், எந்த நிலைமையில வைத்திருக்கிறார், எப்படிப்பட்டதான காரியத்துல நம்மளை நடத்துகிறாங்க, அதை அப்படியே மனப்பூர்வமாய் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அதுல நம்ம நடக்கும்போது ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இந்த புத்தகமாகிய இந்த கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நிரூபமாகிய நம்மளை மத்தவங்க வாசிக்கும் போது, நம்மள அதை வேற கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அது நமக்குள்ள கவலை வந்துருங்க. இந்த யோவான் சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பிறவி குருடன் அப்படின்னு ஒரு மனுஷனை சீசர்கள் வாசிச்சாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த தேசத்திலிருந்த ஜனங்கள் அந்த பிறவி குருடனை வாசித்தாங்க. வாசிச்சதுனால அவங்க என்னெல்லாம் சொல்லிட்டு போனாங்களோ வாசிச்சு அதையே சீசர்கள் ஒப்புவிக்க ஆரம்பிச்சாங்க. யார்கிட்ட? இயேசு சுவாமிகிட்ட. ஆனா பாருங்க, ஏசப்பா அந்த ஏசப்பாட்ட அவனை வாசித்து சொல்லுவாங்க, எல்லாரும் வாசித்து சொல்லுவாங்க, இவன் இப்படி பிறந்திருக்கிறானே, பிறவிலேயே கண் தெரியாத ஒரு பார்வை இல்லாத ஒரு மனுஷனா இருக்கிறானே, இவன் இப்படி பிறந்தது இவன் செஞ்ச பாவமா, இவனுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவமா? பாருங்க, அவங்க வாசித்தது அப்படி இருந்துச்சு. ஆனா இயேசு சுவாமி அவனை பார்த்து வாசிக்கும் போது சொன்னாங்க, தேவனுடைய நாம மகிமைப்படும்படி இவன் பிறந்திருக்கிறான்.
அது இப்போ நடக்க போகிறது. உடனே ஆண்டவர் அதை வாசித்து அதுல என்ன செய்யணும்னு செயல்படுத்தினாங்க பாருங்க. அவன் பார்வையை பெற்றுக்கொண்டாங்க. எல்லாரும் அவனை புறக்கணிச்சிட்டாங்கன்னு தெரிந்த உடனே ஏசப்பா அவனை தேடி சென்று போய் சொன்னாங்க, இனிமே நீ இப்படி வாழு அப்படின்னு சொன்னாங்க. அவன் அப்படி வாழ ஆரம்பித்தாங்க. கவனிக்கீங்களா? லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல கூட பாருங்க, பேதுரு ஒரு நாள் இயேசு சுவாமிக்கு முன்பாக தன்னை வாசித்தான். தன்னை வாசிக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தையை கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படி செயல்படுறாங்க. அப்படி செயல்பட்டுட்டு ஆண்டவருடைய அற்புதத்தை பார்த்த உடனே தன்னை வாசிக்க ஆரம்பிச்சாராம். அவர் சொல்றாரு லூக்கா ஐந்து எட்டுல, ஆண்டவரே நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு. அவன் தன்னை வாசிக்கும் போது சொல்றான், ஆண்டவரே நான் பாவியான மனுஷன். உடனே ஆண்டவர் பேதுருவை பார்த்து வாசிக்காரு பாருங்க, இல்ல பேதுரு, நீ இதுவரை மீன் பிடிச்சிட்டு இருந்த, இது முதல் நீ மனுஷனை பிடிக்கிறவனா இருப்பாய், இதெல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஏன் பின்னாடி வா. ஆண்டவர் வாசிச்சு அவனுக்கு சொன்னாங்க பாருங்க. உடனே பேதுரு ஆண்டவரை பின்பற்ற ஆரம்பிக்கிறார். வருஷங்கள் கழிஞ்சு போதுங்க, ஒரு மூன்றரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். மூன்றரை வருஷம் கழிஞ்சு பேதுரு இப்போ தன்னை வாசிக்கிறார். என்ன வாசிக்கிறார் தெரியுங்களா? அப்போஸ்தலர் புத்தகம் மூன்று அதிகாரம் ஆறாவது வசனத்தை, அந்த அப்போஸ்தலர் புத்தகம் மூன்று அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, ஜெப வேலை ஆகிய ஒன்பதாம் மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிறாங்க. அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்கிற இடத்துல பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல்ல வைப்பார்கள். தேவாலயத்துல பிரவேசிக்க போகிற பேதுருவை யோவானை அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். நல்லா கவனிக்கீங்களா? இப்ப அவங்க அவங்க வாசிக்கிறாங்க, அடுத்து சொல்றாங்க எங்களை நாங்க வாசிக்கிறோம் பாரு, அதே மாதிரி நீ உன்னை வாசிச்சா போதுங்காங்க. பாருங்க, அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்று சொன்னாங்க. அதுக்கடுத்து பாருங்க, அவர்கள் அவன் அவரிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்ல, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்து நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவருடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ அதே பேதுரு தன்னை வாசிக்கும் போது சொல்றாரு, நசரேயனாகிய எங்களை நோக்கி பாருன்னு சொல்லிட்டு நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடன்னு அவன் கையை பிடிச்சு தூக்கி விடுறார். ஏன்னா இயேசு சுவாமி அவனை குறித்து என்ன திட்டம் தரிசனம் வைத்திருக்கிறாரோ அதை அழகா வாசிச்சு, பேதுரு நீ இப்படித்தான் வாழணும், இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ, எதை ஒப்படைத்தாரோ அதை அவன் வாசிச்சு செயல்படுத்த ஆரம்பித்தான். ஒரு பெரிய மேன்மை உண்டானது. ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஒரு அலையிலையா சொல்லுவோமா? இந்த உலகத்துல வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பயணத்துல கடினமான அல்லது துன்பகரமான சூழ்நிலையை பார்க்கும்போது, சந்திக்கும் போது மனுஷனுடைய வாழ்க்கையில கவலை வருதுங்க. ஒவ்வொரு கதவும் அவன் வாழ்க்கையில மூடப்பட்டதாக அவனுக்கு தெரியும் போது அவன் வாழ்க்கையில கவலை வருதுங்க. ஒவ்வொரு முயற்சியும் அவன் வாழ்க்கையில தோல்வியில் முடியும் போது அவன் கவலை அடைகிறான். ஒவ்வொரு வாய்ப்பும் அவனுக்கு இருளா தெரியும் போது மனுஷனுடைய வாழ்க்கையில கவலை வருதுங்க. இந்த நேரத்துல சந்தேகம் அப்படிங்கிற கடல் அலைக்கு அவன் வாசலை திறக்கிறான். இதை நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில கவலை வந்துருது. அந்த கவலை என்ன செய்கிறதா? நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயத்துள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நல்லா கவனிக்கீங்களா? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. இந்த கவலையை குறித்து ஆண்டவர் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கவலை மனுஷனுடைய இருதயத்தை ஒடுக்கக்கூடியது. இந்த ஒடுக்கிறத ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. ஒடுக்கத்திலிருந்து விடுதலையாக்கும்படிதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு சாமி கல்வாரி சிலுவையில தம்முடைய ரத்தத்தை சிந்தி விலை கொடுத்து, நம்மை விலை கொடுத்து வாங்கி அவர் நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒடுக்கத்திலிருந்து விடுதலை ஆக்கிறார். கவனிக்கீங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் பழைய ஏற்பாட்டுல நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல அடிமைத்தனத்திருந்தாங்க. அவர்களை அறியாத ஒரு ராஜா எழும்பி அவங்கள மகா ஒடுக்கமாய் ஒடுக்க ஒடுக்கப்பட்டான். ஒடுக்கப்பட்ட நிலைமையில அந்த ஜனங்கள் வாழ்ந்தாங்க. அந்த ராஜா ஒடுக்கினான். அந்த சத்துருவின் கையிலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கினான். இந்த உலகத்தில் இன்றைக்கு இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல என்னென்ன சூழ்நிலை, என்னென்ன காரியம், என்னென்ன கா சம்பவம், என்னென்ன மேன்மை நீ பெற முடியாதபடி எந்தெந்த காரியம்லாம் உன்னை ஒடுக்கி கொண்டிருக்கிறதோ அந்த சத்துருவின் ஒடுக்கத்திலிருந்து விடுதலையாக்கும்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சத்துருவை கர்த்தர் காலின் கீழ் போட்டு மிதித்து நசிக்க அவனை அழிச்சிட்டாங்க. உன்னை ஒடுக்க முடியாது.
அதனாலதான் சங்கீதம் நூத்தி ஐந்து பதினாலு சொல்லுகிறது, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடங்கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டாராம். இந்த உலகத்துல ஒரு அதிகாரம் இயேசுவின் நாமத்தில் உனக்கு கொடுக்கப்பட்டு தெரிந்து கொள்ளு. உன்னையோ உன் குடும்பத்தையோ உன் தொழிலையோ உன் வேலையோ உன் ஆசீர்வாதத்துல உன்னை யாருமே ஒடுக்க முடியாது. ஏன்னா நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் சுதந்திரவாளி, சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். யோபு புத்தகம் முப்பத்தி ஆறு பதினைந்து பதினாறு சொல்லுகிறது பாருங்க, சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். நல்லா கவனிங்களேன். அப்ப நீ ஒடுக்கப்படுகிற ஒரு கூட்டம் இல்ல, ஒடுக்கப்படுவதற்கென்று கர்த்தர் உன்னை ரட்சிக்கல. அந்த இடத்துல நல்லா அழகா சொல்லியிருக்கு பாருங்க, சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். அவருடைய செவியை திறக்கிறார் அப்படின்னா நீ ஒடுக்கத்துக்கு உரிமையாளன் அல்ல, சுதந்திரவாளி. அப்ப இந்த வார்த்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும் போது, இந்த கர்த்தருடைய வார்த்தை நீ செவிகள்ல கேட்கும் போது உன் வாழ்க்கையில ஒரு விசுவாசத்தின் விடுதலை கர்த்தர் தருகிறார். அதுக்கடுத்து சொல்லு பாருங்க, அப்படியே அவர் உம்மையோ நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்துல வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க, இந்த பத்தாவது மாதம் இந்த கடைசி வாரத்துல அப்ப ஆண்டவர் ஒரு பெரிய விசாலத்தை உன் வாழ்க்கையில தரப்போகிறார். ஒரு விசாலத்தின் ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஒரு விசாலத்தின் மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க பண்ண போகிறார். வசனம் சொல்லுது பாத்தீங்களா, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகக்கூடிய காலம். நீ தேசத்தின் நீளம் அகலம் எம்மட்டும் பார், அதெல்லாம் உனக்கு தருவேன். வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் மேற்கையும் நோக்கி நடந்து திரி, அதெல்லாம் உனக்கு தருவேன் என்று சொன்ன கர்த்தர் அப்ப இதை சுதந்திரிக்கக்கூடிய காலம். உன்னை ஒடுக்கும்படி அவர் இடம் கொடுக்குகிற தேவன் அல்ல, சுதந்திரிக்கும்படி இடம் கொடுக்கிற கர்த்தர். அப்ப அந்த ஒடுக்கம் இல்லாத அந்த விசாலம் தொடர்ந்து சொல்லுகிறது பாருங்க, உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களினால் நிறைந்திருக்கும். அப்போ ஒரு பெரிய திருப்திய ஆண்டவர் உன் வாழ்க்கையில, குடும்பத்துல, ஊழியத்துல, உன் கைகளின் பிரயாசங்களை உனக்கு தரப்போகிறார். நல்லா தெளிவா அறிந்து கொள்ளுங்க. அப்ப அந்த ஒரு ஒடுக்கத்திலிருந்து இந்த நாட்களை கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். ஒருவேளை மனுஷனுடைய வார்த்தையினால் நீங்க ஒடுக்கப்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம், பொருளாதாரத்தில் நீங்க ஒடுக்கப்படுகிற ஒரு நிலைமையில இருந்திருக்கலாம், மேன்மையில, ப்ரொமோஷன்ல, ஆசீர்வாதத்துல, பிள்ளைகளுடைய படிப்புல விருத்தி இல்லாம ஒரு ஒடுக்கப்படுகிற நிலைமையில இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நாளில அந்த ஒடுக்கத்தினின்று விடுதலையாக்கக்கூடிய வார்த்தையினால் உன் செவிகளை திறந்து உ- உன்னை நெருக்கத்திலிருந்து உன்னை விடுதலை ஆக்கி ஒரு விசாலத்தை தருகிற தேவன் ஒரு திருப்தியை உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப அந்த வசனம் அழகா சொல்லுது பாருங்க, ஒண்ணு பேதுரு ஐந்து ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால். இந்த விசாரிக்கிறவர் அப்படின்னா அவர் உங்க மேல அக்கறை செலுத்துகிற தேவன் இயேசு. ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப இயேசு சுவாமி யார் அப்படின்னா, இந்த உலகத்துல நீங்க அநேக நேரம் நினைக்கலாம், எனக்குன்னு யாருமே இல்லை, என்னை விசாரிக்க யாருமே இல்லை, என் மேல அன்பு செலுத்த யாருமே இல்லை, என் பட்சத்துல யாருமே இல்லை அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். உன் மேல அக்கறை செலுத்தி உன் பட்சத்திலிருந்து உனக்காக யாவையும் செய்து முடித்த, முடிக்க போகிற, செய்து கொண்டிருக்கிற ஒருத்தர் அவர் இயேசு சுவாமி. அவர் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். அவர் உனக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உன் மேல அக்கறையுள்ளவராயிருக்கிறார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? ஆதியாகம புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்னு அதிகாரத்துல வாசித்து பாருங்க. ஆகார் அப்படின்னு ஒரு பெண்ணை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆகாருக்கு, ஆகார் அப்படிங்கிறது அவளுடைய பெயர். ஆனா அவளுக்கு அடைமொழியில நிறைய பெயர் இருக்குங்க. அடிமை பெண், கைவிடப்பட்ட பெண். கவனிக்கீங்களா? ஆகார் அடிமைதாங்க, கைவிடப்பட்ட பெண்ணுங்க. ஆனா அவ யார் வீட்டுல இருந்தா தெரியுமா? தேவனுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமின் வீட்டுல இருந்தா. ஒரு அலையில சொல்லுவோமா? ஆபிரகாமின் வீட்டுல அவ இருந்தது நிமித்தம் அவருடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட போது, அவருடைய வாழ்க்கையில இழப்புக்குள் அவள் கடந்து போன போது, வனாந்தரத்தில் இருந்த போது, கண்ணீர் நிறைந்த இடத்துல இருந்த போது, கர்த்தர் அவன் மேல அக்கறை செலுத்தி அவளை கரம் பிடித்து நடத்தி அவளுடைய கண்களை திறந்து ஆசீர்வாதத்தை அவளுக்கு அவ சந்ததிக்கும் கொடுத்தார் என்றால், நல்லா கவனிங்க, ஒரு ஆகார் மேலேயே கர்த்தர் அவ்வளவு அன்பு செலுத்தி அக்கறை செலுத்தினார்னா, உனக்காக கல்வாரி சிலுவில ரத்தத்தை சிந்தி தம்மையே அர்ப்பணித்திருக்கிற தேவன். இந்த ஆகார குறித்து ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. அந்த அங்கலாய்ப்பு நேரத்துல அவ சொல்றா, என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அப்படின்னு சொல்றா. ஒரு அலையிலையா சொல்லுவோமா? என்ன சொல்றா? என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நல்லா கவனிங்க, என்னை காண்கிற, அதாங்க என் மேல அக்கறை செலுத்துகிற, என் கணவன் என்னை கைவிடலாம், என் எஜமானி என்னை ஒடுக்கலாம், என்னை கஷ்டத்திலும் வேதனையிலும் நடத்தலாம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு ஓடி போகிற ஒரு நிலைமை.
ஆனா இந்த நிலைமையிலும் என் மேல அக்கறை செலுத்தி என்னை காண்கிற ஒருத்தர் அவர் எல்ரோயி, அவர் இந்த இடத்துல என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிறத ஆகார் கண்டுகொண்டா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க. அவளையும் அவ சந்ததியும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்ப ஆகார் மேல ஒரு அக்கறை செலுத்துகிற தேவன் இயேசு இருக்கிற உயிரோடு இருக்கிறார் என்றால், இன்றைக்கும் உன் நிலைமைய, உன் சூழ்நிலைய, உன் காரியத்தை பார்த்து உன் மேல அக்கறை செலுத்தி உன்னை ஆசீர்வதிக்க வல்லவர் தாங்க இயேசு. ஒரு அலையிலையா சொல்லுவோமா? அப்ப அந்த அக்கறையுள்ள தேவன், அப்ப இதை எப்படி பெற்றுக்கொள்ளணும் இந்த ஆசீர்வாதத்தை? நம்ம கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து நம்மளை எப்படி வாசிச்சு அவருடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்னா, ஒண்ணு கொரிந்திய ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பன்னெண்டு வசனத்துல வாசித்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குது பாருங்க, வாசிங்க. ஒன்று கொரிந்திய ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பன்னெண்டு வசனம் எழுதி இருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நல்லா கவனிங்களேன். எழுதி இருக்கிறபடி என்னதுங்க? எழுதி இருக்கிறபடி நமக்குன்னு, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்குன்னு இந்த உலகத்துல ஆண்டவர் என்னென்ன திட்டம், தரிசனம், ஆசீர்வாதம், மேன்மை, உயர்வு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் சந்ததிக்கும் வைத்திருக்கிறாரோ, அப்போ அங்க சொல்லப்படுகிற தேவன் தம்மில் அன்பு கூறுகளுக்கு ஆயத்தம் பண்ணினத நம்முடைய கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினால வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் அறிந்திருக்கிறார். போதும், கவனிக்கீங்களா? இப்ப நல்லா அறிந்து கொள்ளுங்க. அன்றைக்கு அந்த ஆகார் மேல அக்கறை செலுத்தி அவளை குறித்து என்ன திட்டம் தரிசனம் இருக்குது, இந்த பாதையில போனா உன்னோடு கூட இருந்து உன்னையும் வந்து பிள்ளை ஆசீர்வதித்து பெரிய பிரபுவின் கூட்டமா மாத்துவேன்னு சொல்லி நிறைவேற்றினார். இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல நமக்கும் கர்த்தர் அதை பார்க்கல மேன்மையை உண்டாக்கி வைத்திருக்கிறார், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அப்ப நம்ம மேல அக்கறை செலுத்துகிற ஆண்டவர் நமக்காக அதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு ஐம்புலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் கண்ணு, காது, மூக்கு, வாய், அப்புறம் என்ன இப்படி ஐம்புலன், இருதயம், இப்படி ஐம்புலன் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம நடக்கிறது, நம்ம வாழ்றது எல்லாமே எதுல வாழ்றோம் அப்படின்னா கண் பார்க்கறதுல, காது கேட்கறதுல, நம்முடைய இருதயத்துல எதெல்லாம் உணர்ந்துறோமோ, இப்படி இந்த ஐம்புலன்கள் தான் நம்மளை நடத்திக்கிட்டு இருக்குது.
ஆனா ஒரு விசுவாசிய ஆறாவது புலன் ஒண்ணு நடத்தணுங்க. இந்த ஆறாவது புலன் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? அதுக்கு பேரு தான் விசுவாசம். அதைத்தான் வேதம் சொல்லும் போது விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம். நல்லா கவனிக்கீங்களா? அப்ப உலக மனுஷன் இந்த ஐம்புலன்ல கண்ணு எதை பார்க்குதோ அதன் வழியில நடப்பான், காது எதை கேட்குதோ அதன் வழியில நடப்பான், எதெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில இச்சை உண்டாகுதோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ளும்படி ஓடுவான். ஆனா தேவ ஜனமாகிய தேவனுடைய பிள்ளையாகிய நமக்கென்று ஒரு நேசர் இருக்காரு பார்த்தீங்களா? அவர் நம்மளை எப்படி நடத்துறாருன்னா, இந்த ஆறாவது புலன் நமக்கு விசுவாசம். இந்த விசுவாசத்துல நடக்கணும். அப்ப வேதத்தை வாசிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு என்னென்ன வா ஆசீர்வாதத்தெல்லாம் தர்றேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, நம்மளை எந்த நிலைமையில வைப்பார், என்ன மேன்மையில வைப்பார், நம்மளை நம்முடைய சந்ததி எப்படிலாம் வைப்பார் அப்படின்னு பெரிய பெரிய வாக்கு தத்துவம், பெரிய பெரிய திட்டம், தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். வேதத்துல வாசிக்கலையா? இந்த தாவீதுட்ட ஒரு நாள் ஆண்டவர் சொன்னாரு, தாவீது நான் உனக்கு ஒரு சிம்மாசனத்தை கொடுத்து உன் சந்ததி இப்படிலாம் வைப்பேன், உன் சந்ததியில ஒருத்தன் பிறப்பான், அவன் எனக்கு ஒரு வீட்டை கட்டுவான், எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான், உனக்குன்னு இந்த இஸ்ரவேல என்னன்னைக்கு சிம்மாசனத்தை வைப்பேன் அப்படி சொன்ன உடனே தாவீது போய் சொல்றாரு பாருங்க, இதுக்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம், தேவரீர் வெகு காலத்துக்கு அடுத்த செய்தியை உமது அடியானின் கேட்க செவிகள் கேட்க பண்ணினீர், உம்முடைய வார்த்தையின்படியே செய்தருளும், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக அப்படி சொல்லி தன்னை அர்ப்பணிச்சார். அது அப்படியே நடந்ததுங்க. இந்த நாள் வேற நடக்குதுங்க. கவனிக்கீங்களா? இதுதாங்க தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணினது. அப்ப தாவீதுக்கு ஆயத்தம் பண்ணது போல, ஆகாருக்கு ஆயத்தம் பண்ணது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கும் உன் சந்ததிக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் தலைவர் ஆயிரம் தலைமுறைக்கும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதை நம் கண் காணலங்க, நம்ம காது கேட்கலங்க, நம்முடைய இருதயத்துல அது தோன்றல, நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். ஆனா நமக்கு தேவன் அவைகளை தமது ஆவியானவரினால வெளிப்படுத்துகிறார். ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப ஆவியானவரை சார்ந்து கொண்டு, ஆவியானவரோடு நடந்து, ஆவியானவருடைய கரம் பிடித்து, ஆவியானவர் பாதையில நடந்து அவருடைய காரியத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது வேதம் அழகா சொல்லுது பாருங்க, அவர் பிதாவின் ஆழங்களையும் அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் அறிந்து ஆராய்ந்து இருக்கிறார். அவருக்கு எல்லாமே தெரியுமா? அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. கவனிக்கீங்களா? அப்ப அந்த விசுவாசத்துல ஆவியானவரோடு நம்ம நடக்கும் போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா பாருங்க, அதான் சொல்லும்போது அந்த ரெண்டு கொரிந்தியர் ஒன் ரெண்டு ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பன்னெண்டு சொல்லும்போது, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். நல்லா கவனிக்கீங்களா? இந்த உலக மனுஷன் வந்து நம்ம உலகத்தின் ஆவியை பெற்றிருக்காங்க. நல்லா கவனிங்க. இந்த உலகத்தின் ஆவி இந்த ஐம்புலன்கள் வழியாகத்தான் அப்படி நடத்திட்டு போகும். கண்ணுல பார்க்கறதின்படிலாம் வாழ்வான், காதுல கேட்கறதின்படிலாம் வாழ்வான், வாயில வர்றதெல்லாம் பேசுவான், எதெல்லாம் இச்சிக்கானோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னு விரும்புவான். ஏன்னா அந்த உலகத்தின் ஆவி அது அப்படி அவன் நடத்திட்டு போகும். ஆனா தேவன் உங்களுக்கு எனக்குன்னு திட்டம் பண்ணியிருக்கிற வைத்திருக்கிற தரிசனத்துல அவர் ஆயத்தம் பண்ணியவைகளை பெற்றுக்கொள்ளும்படி அதுக்காகத்தான் பரிசுத்த ஆவியானவரை இயேசு சுவாமி நமக்கு அவர் போய் பிதாவினிலிருந்து பரிசுத்த ஆவியாரை தேற்றரவால் நமக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அதாங்கெல்லாம் சொல்லுமா, தேவனாலே எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றிருக்கிறோம். ஒரு அலையில சொல்லுவோமா? இந்த ஆவியானவர் நம்ம நடத்தும்படி ஒவ்வொரு வினாடியும் ஒப்பு கொடுக்கணுங்க. அவருடைய சத்தத்தை கேட்கணுங்க, அவருடைய நடத்துதலை உணரணுங்க, அவரோடு நடக்க பழகணுங்க. இதைத்தான் சகரியா நாலு ஆறு சொல்லும்போது செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கவனிக்கீங்களா? அப்ப அந்த ஆவியானவரோடு இணைந்து ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவருக்குள் நம்ம எழும்பி நிரப்பப்பட்டு நடக்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்குன்னு ஆயத்தம் பண்ணதை பெற்றுக்கொண்டு அந்த சந்தோஷத்திலும் மகிழ்ச்சி நம்ம வாழ முடியும். அப்ப அந்த ஆவியானோடைய நடத்துதல் இல்லைன்னா உலகத்தின் ஆவி நம்மளை நடத்திடுங்க, அது கவலைக்குள்ள கொண்டு போயிருங்க. ஆனா நம்மேல் அக்கறை செலுத்துகிற ஒருத்தர் இயேசு சுவாமி. ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த வேத புத்தகத்தை உங்களை குறித்து என்ன நிருபமா ஆண்டவர் எழுதியிருக்கிறாரோ அதன்படி வாசிங்க, அதன்படி படிங்க. கர்த்தர் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற எல்லாவித நன்மையாலும் நிரப்பி ஆசீர்வைத்து உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தக்கூடிய காலம். அவைகளுக்கென்று நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நம்மை நடத்துவாராக. நாம் செபிப்போம். ஆமென்.